கூலி நீ விட மாட்டியாப்பா அப்படின்னு விடுற மாதிரி இல்லை. அதற்கான காரணம் என்னன்னா, ரஜினியோடைய 50வது வருட ஒரு சினிமா வாழ்க்கையில் மிக முக்கியமான படம். அந்த படத்தில் நிறைய குறைகள் இருந்தாலும், நெகட்டிவ் விமர்சனங்கள் இருந்தாலும், லாஜிக் மிஸ்டேக் இருந்தாலும் வந்து ஃபேன்ஸு இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கரெக்டாக பிரமாதமான ஒரு லீவு நாளில் அந்த படத்தை சேர்த்ததனுடைய ஒரு கரெக்டான இதுதான் வந்து முதல் நாள் வசூலே உங்களுக்கு தெரியும், ஒரு 151 கோடினாங்க. நம்ம விசாரிச்சதில் 160-70 கோடி வரைக்குங்க கலெக்ட் பண்ணியிருக்குதுங்க. வந்து கொஞ்சம் அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஏற்றி இறக்கி கூட கொடுத்துருக்காங்க வந்து அதை. ஆனால் ஒரே நாளில் எப்படியாப்பட்ட ஒரு கலெக்ஷன், ஒரு ரெக்கார்ட் பிரேக் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி நம்ம கூலிக்கான அந்த அட்வான்ஸ் புக்கிங்கை பார்த்தோம். வந்து பல ஊர்களில் பல மாநிலங்களில் இந்த 4 நாட்களுக்கும் ஃபுல்லாக வந்து புக் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ண முடியும், டிக்கெட்டை வந்து பார்த்து தானே அவனை யார்கிட்டயே கொடுக்க முடியும். வந்து அந்தளவுக்கு பார்க்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, இது சொத்தை, இது நொல்லை, இது நொட்டை அப்படின்னு என்னென்ன விமர்சனங்கள் வருதோ, சரி என்னதான் அந்த படத்தை நம்ம பார்த்துருவோம், போய் தான் பார்த்துருவோம், rajinikanth நடிச்சிருக்காரு, இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஐப்பு, இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, போய் பார்த்துருன்ற அளவுக்கு வந்துச்சு. இப்போ இந்த 150 கோடி அப்படின்ற ஒரு விஷயம் இந்த 4 நாள் அது குறையிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் சொல்ற திரும்ப என்னன்னா, பல ஊர்களில் முக்கால்வாசி கிட்டத்தட்ட 80% புக்கிங். அப்போ ஒரு 4-5 நாளில் இது ஒரு 500 கோடியை தாண்டிய ஒரு வசூலாக மாறும். இதற்கு இடையில் செப்டம்பர் 5 வரைக்கும் பெரிய படங்கள் எதுவுமே கிடையாது. வந்து நீங்கள் கூலி வந்து ஓடி முடிச்சு எல்லாரும் பார்த்துட்டா கூட எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிங்கிள் ஷோவாவது ஓடிக்கிட்டு இருக்கோம், வந்து கண்டிப்பாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த செப்டம்பர் 5 வரைக்கும், ஏன்னா செப்டம்பர் 5 வந்து சிவகார்த்திகேயனுடைய மதராசி படம் வருது, இடையில எந்த பெரிய படங்களும் கிடையாது, வரவும் வர மாட்டாங்க. ரிப்பீட் ஆடியன்ஸும் கண்டிப்பாக வந்து தான் பார்ப்பாங்க. இப்போ நெகட்டிவ் சொல்கிற சிலர் கூட வந்து என்னதான் இருக்குது படத்தில் பார்ப்போம் அப்படின்னு. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதில் பல பேர் சொன்ன ஆச்சரியப்பட்ட விஷயம், ஏங்க ஒரு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த படம் ஒரு நாளில் 150 கோடி 170 கோடி வசூல் பண்ணுதுன்னா, அந்த ஏ சர்டிஃபிகேட் இல்லாமல் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நாம கூட ஆளாளுக்கெல்லாம் நிறைய பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஏ சர்டிஃபிகேட் இந்த படத்துக்கு எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பொழுது இந்த படம் பார்த்தீங்களான்னு தெரியும். சத்யராஜ் வந்து ஒரு சேர் ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. அந்த சேரத்தில் வந்து பிணங்களை அப்படியே வச்சா அதை வந்து எந்த வித சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு இல்லாமல் பஸ்பமாக்கிறது அப்படின்னு எதுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு நான் கூட நினச்சிருந்தேன். ஆனால் நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட, சினிமா நண்பர் கொடுத்த ஒருத்தர்கிட்ட விசாரிக்கும் போது என்னென்னா, ஒரு ஆர்பரை தப்பாக நீங்கள் காட்டுறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து படிக்கிற பசங்கள்லாம் ஒரு துறைமுகம் இப்படி தானே இருக்கும் அப்படின்னு அவங்க பாடத்தில் படிச்சிருப்பாங்க, ஒரு கதையில் படிச்சிருப்பாங்க, சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு ஆர்பரை இப்படி ஒரு மோசமான ஆர்பராக காட்டுறது வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைகள் பார்க்கக்கூடாது, அந்த 18 வயசுக்கு கீழே இருக்கவங்க பார்க்கக்கூடாதுன்னு அதுக்கு தான் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் அந்த இடத்துல எந்த மியூட்டும் கட்டும் போட முடியாது இல்லை, அதுக்கு தான் lokesh kanagaraj நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் மீறி இந்த படம் ஆந்திராவில் தெலுங்கானாவில் எப்படி இருக்குன்னா, ஆந்திரா தெலுங்கானாவில் வார் 2 அப்படியே கீழே இறங்கிடுச்சுங்க. அது அதுவும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அதை வந்து இந்தி படமாக தான் பார்த்தாங்க. இதையும் வந்து ஒரு தமிழ் டப்பிங் படமாக பார்த்தாங்க. ஆனால் நாகார்ஜுனா என்னப்பா பண்ணியிருக்காரு இந்த படத்தில் அப்படின்னு தெலுங்கு ரசிகர்கள், நான் போன தெலுங்கு தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா வரும்போது அல்ல கொல்லப்பட்டுட்டாங்க, வந்து அடி விசில் கிளப்பி விட்டாங்க. இப்போ வார் 2 அப்படியே இறங்க ஆரம்பித்தோடனே இந்த படத்துக்கு ஸ்க்ரீன்ஸ் அதிகமாகிட்டே இருக்குது. முந்தைய படங்கள் நிறைய தமிழில் அது மாதிரி நிறைய படங்கள்லாம் அது மாதிரி நடந்திருக்கு வந்து KGF 2க்கு நடந்தது, அப்புறமா கைதிக்கு நடந்தது. இப்படிலாம் வந்து மாற்றம் முன்ன பின்ன வந்ததெல்லாம் உண்டு வந்து. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா கேரளாவில் ரஜினி எப்படி கொண்டாடுறாங்களோ சௌபின் எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய விமர்சனங்கள்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் ரஜினிக்கு ஈக்குவலா இல்லை ரஜினிக்கு நேரடி வில்லனா சௌபின் தான் கலக்கியிருக்காரு அப்படின்னு இப்படியா போயிட்டு இருக்கு. 50வது வருஷம் நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க ரஜினிக்கு. பல பேருடைய அந்த வாழ்த்துக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற மாதிரி பிரதமர் மோடியிலேருந்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, தமிழக முதல்வர் ஸ்டாலின், இப்படியா எல்லாருக்கும் வாழ்த்துக்கு வந்து ஒரு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கார் வந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த நேரத்தில் ஏன் விஜய் வாழ்த்து சொல்லலை அப்படின்ற ஒரு கேள்வி முக்கியமான கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக வாழ்த்து சொல்லியிருக்கலாமே நமக்கு தோணுது. திரும்பவும் சொல்கிறதுன்னா விஜயும் ரஜினியும் கண்டிப்பாக ஒரு பங்காளி சண்டையோ எதிரி புதிரியான ஆட்களோ அல்லது அவங்களுக்கு வாய்க்கா வரப்பு தகராறோ ஒன்றுமே கிடையவே கிடையாது. வந்து ஒரு விஷயமே கிடையாது. அது இப்போ என்ன நினச்சிப்பார் உண்மையிலே ரஜினியோட மனசில் என்ன ஓடி இருக்குன்னா நமக்கு தெரியல கண்டி. ஏங்க நாம் வர வேண்டிய இடத்துல இப்போ அரசியலில் ஒரு 95வது வருஷமே அப்படி தூக்கின்னு வந்து ரஜினி வந்து நாற்காலில் சிஎம் நாற்காலில் உட்கார வைக்க பார்த்தாங்க. அவர் வேணாங்கன்னு வெளியே போயிட்டார் வந்து. அது மாதிரி பல சந்தர்ப்பங்கள் அவர் அமைஞ்சது. அப்படி நம்மளால் பண்ண முடியாத, நாம் நினைக்க முடியாத ஒரு இடத்துல ஒரு 51 வயசு, நம்மளை விட ஒரு சின்ன ஜூனியர் ஒரு பையன் வந்து 20 வயசு, 24 25 வயசு சின்ன ஒரு ஆள் வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ துணிச்சலாக வந்து 250 கோடி சம்பளத்தை அப்படி ஓரம் கட்டிட்டு வந்து நிற்கிறா அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் நிச்சயமாக ரஜினிக்கு இருக்கும். விஜய் அந்த இடத்துல வந்து பார்ப்பார் வந்து. எங்க தமிழக மக்கள் அப்படி கொண்டாடின ஒரு நபர் வந்து இங்கே 90 காலகட்டங்கள்லாம் ரஜினி தலைமையில தூக்கி வச்சுக்கணும். எனக்கு கட்சியும் வேணாம் கொடியும் வேணாம் அப்படின்னு பாட்டே பாடியிருக்கார் வந்து. அப்புறமா வந்து எதுவும் என் கையில் இல்லை, ஆண்டவன் என்ன முடிவு பண்ணுறானோ அதுதான். இந்த ரசிகர்கள்லாம் எப்போல்லாம் வந்து நீ வா தலைவா, நீ வந்து சிஎம் நாற்காலி உட்காரு, நீ அரசியலுக்குள்ள வா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அவங்களை சமாதானப்படுத்துவதற்காக ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு டைலாக்லாம் வச்சுக்கிட்டே இருந்தார், இது பண்ணிடுறார். அதனால் தான் விஜய்க்கும் தெரியும் ரஜினிக்கும் தெரியும் அவர்கள் பலம், அவர்களுடைய இதுவெல்லாம் வந்து இதெல்லாம் மீறி சில ஃபேன்ஸ் போடுற சண்டைகள், சில ஃபேன்ஸ் உள்ளே வந்து இந்த சோசியல் மீடியாக்குள்ளே இறங்கி இந்த படம் வந்து தப்பான படம், இந்த படம் வந்து நாஸ்தியான படம், இதில் இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது அப்படிலாம் வந்து பேசுறது தவறான ஒரு விஷயம். அது இது நான் திரும்பவும் அதுதான் சொல்கிறேன். ஏன்னா அந்த படம் ஒரு 150 கோடி, 160 கோடி, 170 கோடி தாண்டி போயிட்டு இருக்கு ஒரு நாள் வசூல் அப்படின்னும் பொழுது அந்த படத்தை மக்கள் புறக்கணிச்சாங்கன்னா அந்த வசூல் தர தரன்னு கீழே இறங்கி போயிடுமே.
எப்படி கொண்டாடுவோம், எப்படி பார்ப்போம்ன்ற ஒரு விஷயம் தான் அது. அதையெல்லாம் மீறி ரஜினி இந்த வருகிற 20ஆம் தேதி ஜெயிலர் 2 உடைய படப்பிடிப்பு OMRல மூன்றாம் கட்ட படப்பிடிப்பு கிளம்புறாரு வந்து. இப்போ ஜெயிலர் 2 என்னவாப்பா இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக நெல்சனுக்கு மிகப்பெரிய அழுத்தமாக இருக்கும். அது என்னென்ன தவறெல்லாம் வந்து நம்ம rajinikanth படத்தில் பண்ணக்கூடாதோ, எந்தெந்த விஷயங்கள் லாஜிக் மிஸ்டேக் இருக்கிறோ அதையெல்லாம் சரி பண்ணுன்ற ஒரு அழுத்தமான ஒரு இடத்துல வந்தார். அது ப்ளஸ்ஸும் கூட அவருக்கு வந்து. நான் ஜெயிலருடைய வெற்றிக்கே காரணம் என்னன்னா, இது முழுக்க ஒரு சூப்பர் படம் அப்படின்ற அளவுக்கு, அதாவது rajinikanthோடைய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம் அப்படின்ற ஒரு மனசில் வச்சு பண்ணதான் அதுக்கு ரஜினி இறங்கி வேலை பார்த்து தான். நீங்கள் திரும்பவும் அரசியல்னு சொல்லும்பொழுது நிச்சயமாக நிறைய பேருக்குலாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். rajinikanth ஒரு கட்டத்தில் மனசு வைத்திருந்தால், ஒரு முடிவு பண்ணியிருந்தால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய சீஃப் மினிஸ்டராகவோ அல்லது பலமான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நிச்சயம் இருந்திருப்பாருங்க. வந்து பல மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. 2010 நினைக்கிறேன், RM Veerappan, Sathya movies நிறுவனர், முன்னாள் அமைச்சர், எம்ஜிஆருடைய வலதுகரமாக இருந்த அவருடைய கடைசி மகன் திருமண நிகழ்ச்சி, அதுக்கு ரஜினி போகிறாரு, கலந்துக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நீண்ட நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் போய் பார்க்குறாரு. அந்த விழாவுக்கு போகிறார். ஆரம்பியே அப்போ தான் சந்திக்கிறார். அப்படின்றாரு ஆர்எம் வீரப்பன் பாட்ஷா படத்தினுடைய ப்ரொடியூசர், எம்ஜிஆர் வச்சுலாம் படம் பண்ணியிருக்காரு. அதாவது எம்ஜிஆர் படத்தில் சம்பாதிக்காததை பாட்ஷான்னு ஒரு படம் ஆர்எம் வீரப்பனுக்கு அப்படியாப்பட்ட ஒரு சம்பாத்தியத்தை கொடுத்ததுங்க. அந்த படம் வந்து அப்படியாப்பட்ட ஒரு இட்டு, வரலாறு காணாத இட்டு. இன்னைக்கு வரைக்கும் பாட்ஷா ரீ ரிலீஸ் வந்தது, தியேட்டரே கொண்டாடுச்சு. ஆனால் இவர் போய் என்ன பண்றாரு, அந்த திருமண விழாவில் கலந்துக்கிட்டு ரஜினி பேசுறாரு, என்னால் ஆரம்பி அவர்களுக்கு பெருத்த நஷ்டம் அப்படின்றாரு. எல்லாருமே ஆச்சரியமாக வராங்க, பத்திரிகையாளராக இருக்காங்க, பயங்கரமான நஷ்டம். அந்த நஷ்டத்தை அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு ஈடு செய்யுங்கன்னு கேட்டிருப்பேன். ஆனால் ஒரு வார்த்தை கூட இன்னைக்கு கேட்கல அப்படின்னு எல்லாருக்கும் உள்ள வந்து கூட்டத்தில் ஒரு சலசலப்பு, என்ன பாட்ஷா படம் எடுத்து இவருக்கு நஷ்டமா அப்படின்னு. அடுத்து அவர் தான் ஆரம்பிக்கிறார், நான் பாட்ஷா படம் எடுத்ததுனால நஷ்டம்னு அவர் வந்து அந்த ஓடினதை வச்சு நஷ்டம் சொல்ல, அந்த பாட்ஷா படத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நான் பேசின ஒரு பேச்சு ஆர்.எம். வீரப்பன் அவர்களுக்கு எப்படி ஒரு எதிர்வினையாச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே தான் போட்டு உடைச்சார். ஏன்னா நான் சொல்கிறேன், பாட்ஷா வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த மேடையிலே சொல்கிறாரு rajinikanth, ஆர்எம்பி அவர்கள் முடிவு பண்ணா, இப்போ முடிவு பண்ணால் பாட்ஷா மாதிரி இன்னொரு படத்தை நான் நடிச்சு கொடுக்குறேன். ஏன்னா பாட்ஷா உருவானதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, அந்த கதையை வந்து சூஸ் பண்ணது, அந்த லைனை வந்து முடிவு பண்ணது ஆர்.எம். வீரப்பன் அவர்கள். ஏன்னா தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு 2 நிறுவனங்கள் மட்டும்தான் கதை இலாக்கான்னு ஒரு இதுவே வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து தேவர் பிலிம்ஸு, இன்னொன்று வந்து சத்யா மூவிஸ். ஆர்.எம். வீரப்பனும் கதை இலாக்கான்னு வச்சுருப்பாங்க அவங்க வந்து. இப்போ தான் நீங்கள் தான் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், பிஆர்ஓ, அது இது எல்லாத்தையும் போட்டுக்கிறாங்க இல்லைங்களா. அப்போ ஒரு கதையை உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க அந்த கதை இலாக்கா.
அதில் வந்து முடிவு செய்யறது யாருன்னா ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் தான். அது இப்படி ஒரு லைன் இருக்குது, இது அருமையாக இருக்குது, ஒரு ஹிந்தி படத்துடைய இதுதான், இதை ரஜினி சாருக்கு பண்ணால் எப்படி இருக்கும், ரைட்டு உட்காருங்க, உட்காந்து அந்த கதை இலாக்கை வந்து முடிவு பண்ணுவாங்க, டிஸ்கஷன் பண்ணுவாங்க, ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணுவாங்க. அப்படி இந்த பாட்ஷா உருவானதுக்கு மிக முக்கியமான காரணம் விதையாக இருந்தவர் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் தான். அவர் இன்னைக்கு ஒரு பெருத்த நஷ்டத்தை சம்பாரிச்சிருக்காரு பாட்ஷாவில், அதுக்கு ஈடு செய்கிற மாதிரி நான் இன்னைக்கு படம் பண்ணி தரேன். அப்படி என்ன பெருத்த நஷ்டம் அப்படின் பொழுது அதை அப்படியே ரீவைண்ட் பண்ணும்பொழுது ஜெயலலிதா மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 91ல் மிகப்பெரிய ஆட்சி ஒன்று பிடிக்கிறாங்க. மிகப்பெரிய ஆட்சி, வரலாறு காணாத வெற்றி. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் காவல் நிலையம், தொட்டில் குழந்தை திட்டம், இதெல்லாம் புதுசு புதுசாக கொண்டு வராங்க. ஆட்சியில் வந்து பெரும்பான்மையான ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாட்ஷா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஏற்கனவே அண்ணாமலை படத்திலிருந்தே ஜெயலலிதா அவர்களுக்கும் ரஜினிக்கும் ஒரு டக்கா போயிட்டுருக்கு. அண்ணாமலை படத்தில் சில வசனங்கள்லாம் வந்து அவங்கள வந்து குறிப்பிட்டு சொன்னதாகவும் அது ஒரு பெரிய எதிர்ப்புலாம் உண்டாச்சு. அந்த படத்தெல்லாம் தடலாம் பண்ண போகிறாங்கன்ற மாதிரியான விஷயம்லாம் வந்தது. அன்னைக்கு இருந்தே இப்போ ஒரு பனிப்போர் ஓடிக்கிட்டே இருந்தது. போயஸ் கார்டன் உள்ளே சேர்க்காதது, அப்புறம் இவரை காக்க வச்சது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. பாட்ஷா படம் வந்த பிறகு பாட்ஷா படத்தினுடைய வெற்றி விழா, வெள்ளி விழா, அந்த வெள்ளி விழாவை வந்து அடையார் கேட் ஹோட்டலில் நடக்குது. கோயம்புத்தூரில் மட்டும் ஒரு தேட்டரில் ஒரு வருஷம் ஓடிச்சு அந்த படம். வந்து ஒரு வருஷம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சு. அந்த வெற்றி விழா, வெள்ளி விழா அப்போ அடையார் கேட் ஹோட்டல் நடக்குது. ஆர்.எம். வீரப்பன் உட்காந்துருக்கார். ஆர்.எம். வீரப்பன் வந்து மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அமைச்சரவையில் உணவுத்துறை அமைச்சராக இருக்கார். அவர் தான் படத்தோட ப்ரொடியூசரு, எம்ஜிஆருடைய வலதுகரம் உட்காந்துருக்காரு. உட்காந்தோடனே rajinikanth பேசுகிறாரு. அத்தனை பத்திரிகையாளரும் நான் உட்பட உட்காந்துருக்கிறோம். பிரிண்ட் மீடியா, நான் ஒரு முக்கியமான மேட்டரை பேச போகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் கொஞ்சம் உஷாராக வராங்க. ஏன்னா ரஜினி ஸ்பீச்சுக்காக பிரிண்ட் ஓடுங்களாம், அப்பெல்லாம் பிரிண்ட் மீடியா தானே, பேப்பரை நிறுத்தி வச்சுருக்காங்க. ரஜினி கண்டிப்பாக ஏதாவது கான்ட்ரவர்சி பேசுவார், தலைப்புச் செய்தி பேசுவார், போஸ்டர் நியூஸாக பேசுவார், எல்லாரும் நிப்பாட்டி வைங்கன்றாங்க. பேசுகிறாரு. தமிழகத்தில் வன்முறை அதிகமாகிட்டே இருக்குது, துப்பாக்கி கலாச்சாரம் வந்துருச்சு, குண்டு வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துருச்சு, இதை வேணாம் நிறுத்திங்க, ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கீங்க, நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தாறுமாறாக வச்சு கிழிக்கிறாரு. பரபரப்பாகுது. காரணம் என்னன்னா, அந்த சமயத்தில் தான் பாம்பே படம் வந்ததுக்காக மணிரத்னம் அவர்கள் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிட்டு போயிடறாங்க. அது பெரிய விஷயமா பேசப்பட்டது பாம்பே படம் எடுத்த சமயத்தில் தான். அப்போ தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, இதை வந்து களை எடுக்கணும், இல்லைன்னா விபரீதம் மோசமாகும்னு ஜெயலலிதா அரசுக்கு நேரடியாக இது பண்ணுறாரு. பத்திக்கின்னு எரியுது, நேஷனல் லெவலில் நியூஸாக மாறுது. உட்காந்துக்கிற ஒரு உணவுத்துறை அமைச்சர், ஆளுங்கட்சியோட உணவுத்துறை அமைச்சர் ஆர்.எம். வீரப்பன் ஒரு வகையில் சங்கடப்படுறாரு. ஆனால் ஸ்டெடியாக இருக்கிறார். அவர் எவ்வளோ தூரம் பார்த்தவர். முடியுது, கட்ட கட்ட கட்டன் செய்தி பரவுது. பரவுனவுடனே இவர் போய் வீட்டில் போய் வர்றாரு. மறுநாள் காலையில் போயஸ் கார்டன்லேருந்து ஆரம்பி அவர்களுக்கு வந்து ஃபோன் வருது. சிஎம் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறார்.
போகிறாரு போயஸ் கார்டன் வீட்டுக்கு. இவர் சீனியர் அமைச்சர், நேராக உள்ளே போகலாம், நிறுத்துறாங்க அங்கே, இங்கேயே இருங்கன்றாங்கன்னு இவர் பெரிய அதிர்ச்சி ஆகுது. சரி ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு இன்டர்காமில் பேசுங்கன்றாங்க. இன்டர்காமில் பேசணும்னு என்னங்க, ஒரு மேடையில் வந்து நம்ம கட்சியை வந்து நம்ம ஆட்சியை வந்து ஒருத்தர் விமர்சிக்கிறாரு, ஒரு உணவுத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து ரசிக்கிறீங்களா அதை அப்படின்ற ஒரு கேள்வி. நான் ரசிக்கலை மேடம், என்னுடைய பட விழா அது, என் படம் சம்பந்தப்பட்ட விழா, அவருடைய கருத்தை அங்கே பதிவு பண்ணுறாரு, நான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசராக போயிருக்கணும்னு அதை கேட்கவே இல்லை. அவங்க நீங்கள் ரசிக்கிறீங்க, என்னை திட்டத்தை நீங்கள் வந்து ரொம்ப கொண்டாடுறீங்க அப்படின்னு அந்த அம்மா திட்டுறாங்க. இதுக்கு என்னன்னா, இதுக்கு முன்னாடி அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் நடிகையாக இருக்கும் பொழுது உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் ஜெயலலிதா அவர்கள் தான் எம்ஜிஆர் வந்து ஜோடியாக நடிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணப்போ அதை ஆரம்பி தான் தடுத்தாருன்னு அப்போ ஒரு பெரிய இது வந்து உண்மையும் கூட வந்து அந்த கடுப்புலாம் பயங்கரமாக இருந்தது அவங்களுக்கு. கொஞ்ச நாள் அவங்க சேர்க்காமலே இருந்தாங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு அவங்க ஆரம்பி அவங்களும் வந்து ஒரு நல்ல இதுவாயிடுச்சு. அப்புறமா தான் அவருக்கு உணவுத்துறை அமைச்சர்லாம் கொடுத்தாங்க. இவரு பேசிட்டு அடுத்து எதுவுமே பதிலே கேட்க வரும்ல, ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. திரும்ப அவங்கள போக சொல்லிட்டாங்கன்னு. அப்போ என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவுக்கு போகிறாரு. அவர் ஆரம்பி போகிறாரு. போகிறோன்னே இங்கே தமிழக அரசியலே பரபரப்பாகுது. டக்குன்னு என்ன பண்ணால் உணவுத்துறை அமைச்சர் வந்து மாற்றி ஏதோ கால்நடைத்துறை அமைச்சராக அவங்களை மாற்றி விட்டுறாங்க. இவர் அமெரிக்காவில் இருக்கார். இங்கே பத்திரிகைலாம் பயங்கரமாக எழுதுது, ஆரம்பி தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. அந்த தனி கட்சியில் முதல்வர் வேட்பாளர் வந்து ரஜினி தான். ஆரம்பியும் ரஜினியும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க. தமிழகத்தையே குலுக்க போகுதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அதுவாகுது. ஆரம்பி இப்படி அவமானப்படுத்தின விஷயம் ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு கொந்தளிப்பாக மாறுது. அவர் அமெரிக்காவிலேருந்து வரும்பொழுது ஏர்போர்ட்டில் அவ்வளோ ரஜினி ரசிகர்கள் ஒரு பெரும் வரவேற்பு கொடுத்தாங்க, மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. அவருக்கே வந்து ஒரு பெரிய தெம்பே வந்துருச்சுன்னு ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தார். அந்த வரவேற்பை பார்த்த உடனே அதன் பிறகு அண்ணாவுடைய பிறந்த நாளுக்கு, பொது அண்ணாவுடைய பிறந்த நாளுக்கு எல்லா கூட்டத்தையும் பேச வைப்பாங்கல்ல, இவர் அண்ணா கூடயும் பயணம் பண்ணியிருக்காரு வந்து ஆரம்பி. அப்போ என்ன பண்ணாங்க, வேணும்னே இவர் அண்ணா சம்மந்தப்பட்ட கூட்டங்களுக்கு, அதாவது அண்ணா பற்றி பேசுறதுக்கான கூட்டங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ காரைக்குடியில் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் போய் அண்ணாவை பற்றி பேசும்பொழுது ரஜினி ரசிகரும் முன்னாள் எம்ஜிஆர் ரசிகரும் சேர்ந்து ஆரம்பியை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அவரை இமீடியட்டாக கட்சியிலிருந்து நீக்குகிறார்கள் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதை தான் ரஜினி சொல்கிறார், வந்து கட்சியிலேருந்து நீக்கிறாங்க, அவருக்கு பதவி போகுது, அதை பற்றிலாம் கவலைப்படல, இது ஒரு பெரிய நஷ்டம் தானே வந்து அவருடைய மெயின் விசிட்டிங் கார்டே பிடுங்கப்படுகிறது. அதை தான் அவர் பேசுகிறார் வந்து ரஜினி வந்து இன்னொரு பாட்ஷா மாதிரி ஒரு படத்தை நான் தயார் பண்ணி கொடுக்குறேன்னு அதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தபோது ஆரம்பி வேணான்னு சொல்கிறார். ஒரே ஒரு பாட்ஷா தான், அதெல்லாம் ஒரு மாஸ்டர் பீஸு. ரஜினியை நான் கேட்டால் எத்தனை படம் வேணாலும் நடிச்சு கொடுப்பாரு, வேண்டாம் ஒரே ஒரு பாட்ஷா, அது எது மட்டும் அதோட விட்டுருங்க. எதுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு rajinikanth அவர்களை தரைக்குறைவாகவும் ரொம்ப மோசமாகவும் யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல தெரியாதவர்கள் சில பேர் பண்ணுற விமர்சனங்கள் கருத்துக்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து நான் கூட யாருக்கும் ரசிகர் கிடையாது, யாருக்கும் ஆதரவானவர் கிடையாது. இதெல்லாம் வரலாறு. இதெல்லாம் தயவு செய்து இப்போது உள்ளவர்கள்லாம் தெரிஞ்சுக்கங்கன்னு தான் வந்து ரஜினிங்களாம் இப்படி போட்டுலாம் அடிக்காதீங்க. அவருடைய ஜெயிலர் 2 படத்திற்கான படப்பிடிப்புக்கு இந்த கிளம்ப போகிறாரு. நாமளும் வந்து அவருடைய 50வது ஆண்டு விழாவிற்கான வாழ்த்துக்களோடு அந்த படமும் வந்து ஒரு சூப்பர் படமாக, இந்த படத்தினுடைய லாஜிக்கெல்லாம் மீறின ஒரு படமாக, சூப்பர் ஹிட் படமாக அமையணும்னு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.